அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நந்திதா. எனக்கு 21 வயசு ஆகுது. நான் இப்போ குளோப் ஹெல்த் கேர் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து மார்ச் 8 விமன்ஸ் டே அன்னைக்கு நான் வந்து ஒரு 10 ஹவர்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து செட் பண்ணியிருக்கேன். இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து பண்ணியிருக்கேன். நான் என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு கிளாசிக்கல் டான்ஸ் ஆடிட்டே டபுள் ஸ்டிக் பண்ணி 10 ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து செட் பண்ணியிருக்கேன். இதை அட்ஜுடிகேட் பண்ண வந்து டாக்டர் சதாம் ஹுசைன் சாரும் ஆண்டனி சாரும் வந்து இன்னைக்கு அட்ஜுடிகேட் பண்ணி இன்னைக்கு வந்து எனக்கு ரெக்கார்டோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் இந்த ரெக்கார்ட் எதுக்காக மெயினாக பண்ணேன் அப்படின்னா வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பெண்களுக்கான உண்மையான சுதந்திரம் கிடைக்கவே கிடையாது. என்னைக்கு ஒரு பெண் வந்து நைட்டு தனியா வந்து வெளியே நடந்து போறாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம் கிடைச்சதா இருக்கும். இது வந்து நான் முன்னுதாரணமா இருந்து ஒரு துவக்கம் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவும் வந்து நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த உலக சாதனை வந்து நான் அனைத்து பெண்களுக்குமே வந்து இந்த மகளிர் தினத்தன்னைக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.